கண்டன உரையாற்ற திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் அம்மா மானமிகு அ.அருள்மொழி அவர்களை அழைக்கிறோம்.
சிறப்புமிக்க இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற தோழர் சுரேஷ் அவர்களே, சிறப்புரை ஆற்றவிருக்கின்ற துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, தொடக்க உரையாற்றிய பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, செயலவை தலைவர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, வரவேற்புரை ஆற்றிய நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற தோழர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கழக பொறுப்பாளர்களே, மகளிரணி, மகளிர் பாசறை, இளைஞரணி, மாணவரணி தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேரம் குறைவாக இருக்கிறது, ஆகவே நான் சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை வைத்து விடைபெற விரும்புகின்றேன். முதலாவது, மும்மொழி திட்டத்திற்கு எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு, ரெண்டும் ஒன்றுதான். சில பேர் கேட்கிறார்கள், இந்தியாவிலே மும்மொழி திட்டம் இருக்கிறதா இல்லையா? உண்மையில சொன்னால் இந்தியாவில மும்மொழி திட்டம் தான் இருக்கு. எப்படின்னா, நம்ம ரெண்டு மொழி படிக்கிறோம், உத்தரப்பிரதேசத்துல இருக்கவன் ஒரு மொழி படிக்கிறான், எல்லாம் கூட்டுனா மூணு மொழி. இதுதான் இந்தியாவில இருக்கிற மும்மொழி திட்டம். நாம இந்த ரெண்டு மொழியை படிச்சுட்டு நம்ம குழந்தைங்க உலகம் முழுக்க போயிருக்காங்க, எல்லா இடத்துலயும் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள், மிக உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க ஒரு மொழியை தவிர வேற எதையும் படிக்க மாட்டேன்னு ரெண்டு மொழி படிக்கிற இந்த ஊர்ல வந்து தங்கள் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மூணாவது மொழிங்கிறது அது ஹிந்தி தான், அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா ஒரு சாதாரண பெற்றோராக இருப்பவருக்கு ஏங்க ஒரு மூணாவது மொழி படிச்சா நல்லதுதானங்க அப்படின்னு கேட்கும் போது ஒரு பெற்றோரா இருக்கிறவருக்கு ஒரு மயக்கம் ஏற்படுவது இயற்கை. ஏன்னா அவரு கண்ணாடி கூட போட்டிருக்கலாம், அது சாதாரண கண்ணாடி, நமக்கு தேவை ஈரோட்டு கண்ணாடி. அப்பதான் தெரியும் இந்த மும்மொழி திட்டங்கிறது என்ன அப்படி. தமிழ் படிக்கணும், தாய்மொழியை படிக்கணும், எழுதணும், அதுலயே பல குழந்தைங்க ஃபெயில் ஆவாங்க, இயற்கை. ஏன் அப்படின்னா நம்ம பேச்சு நடை வேற, வட்டார வழக்கு வேற, திருநெல்வேலி தமிழ் வேற, கோயம்புத்தூர் தமிழ் வேற, சென்னை தமிழ் வேற, தஞ்சாவூர் தமிழ் வேற, திருவண்ணாமலை தமிழ் வேற. இதெல்லாம் பேச்சு வழக்கு. ஆனா எழுத்துல வரும்போது இலக்கண சுத்தமாக ஒரு மொழியை படிச்சு எழுதி பிழை இல்லாமல் அதுல தேர்ச்சி பெறணும்னா அதுக்கே ஒரு நல்ல பயிற்சி வேணும். அடுத்து ஆங்கிலம் படிக்கணுமானா கண்டிப்பா படிக்கணும், படிச்சாதான் முன்னேற முடியும், அதுல சந்தேகம் கிடையாது. ஆகவே ஆங்கிலமும் படிக்கணும். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முட்டு சந்துல நிக்கிற மாதிரி இத கூட இந்திய படிச்சுக்கங்களேன், கூட இந்திய படிச்சுக்கங்களேன் அப்படின்னு புலம்புகிற மூடர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டி இருக்கு, நீங்க முதல்ல இந்த வட மாநிலங்கள்ல இந்தியாவினுடைய ஹிந்தி பேசுகிற பேசாத மாநிலங்கள்ல ரெண்டு மொழிய முதல்ல நடைமுறைப்படுத்தி காட்டுங்க. அதுக்கப்புறமா மத்த மாநிலங்களுக்கு மூணு மொழின்னு கொண்டு வாங்க. அப்ப அது தேவையா, நடக்குமா இல்லையான்னு கூட நம்ம யோசிக்கலாம். அதையே செய்ய முடியாதவர்கள் என் மொழிய நீ கத்துக்க, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், அவ்வளவுதான். இதுக்கு பின்னாடி வேற எதுவுமே இல்லை. இங்க இருந்து ஒருத்தர் யாரோ வந்து அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஹிந்தி வேணாமா, இப்படி ஒரு அறிவாளி. இன்னொருத்தவங்க அவங்க திருட்டு பசங்க, அவங்க தகராறு பண்ணா திட்டுறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி வேணாமா? ஒரு மொழியை எதுக்குதான் படிக்கணும்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? ஒருத்தரை திட்டுறதுக்கு ஹிந்தி வேணுமா? ஒருத்தன் சட்னி சாம்பார் கேட்கறதுக்கு ஹிந்தி வேணுமா? ஒருத்தருக்கு அவங்க நல்லவங்க அதனால ஹிந்தி வேணும். அப்ப நம்ம எல்லாம் கெட்டவங்களா? நம்ம மொழி அவங்க படிக்க வேணாமா? இது எதற்கு முன்னோட்டம் அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை இந்தியாவுடைய இணைப்பு மொழியாக சமஸ்கிருதம் தான் இருக்கணும். அத அவங்க குருஜி கோல்வாக்கர் எழுதி வச்சிருக்காரு, அதை நோக்கி அவங்க நடக்கிறாங்க. அப்ப எடுத்தோடனே சமஸ்கிருதம்னு சொல்ல முடியாது, அதனால முதல்ல ஹிந்தி. அப்ப சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல சயின்ஸ், அறிவியல், கணிதம் எல்லாத்துக்கும் சமஸ்கிருத பேர் வைக்கிறாங்க. இப்பயே ஹிந்தி பேர் கூட இல்ல, சமஸ்கிருத பேரு. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல பல திட்டங்களுக்கு சமஸ்கிருத பேரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல நாம உருவாக்கி இருக்கிற அரசு பள்ளிகளுடைய தேர்ச்சி இங்க எல்லாரும் சொன்னாங்க, எவ்வளவு பேர் இங்க பாஸ் பண்றாங்க குழந்தைங்க அரசு பள்ளி பிள்ளைங்கன்னு சொன்னா நூறு சதவிகிதம் இத்தனை பள்ளிக்கூடத்துல இத்தனை மாவட்டத்துல தேர்ச்சி. தமிழ்நாட்டுல பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்லப்படுகிற அரியலூர் மாவட்டம் தான் இன்னைக்கு அதிகமான அளவுல தேர்ச்சி பெற்றிருக்கு. பல அரசு பள்ளிகள்ல இருந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சின்னு சொன்னா இவங்களால அதை தாங்க முடியாம என்ன எழுதுறான், என்ன நடக்குது சார் எஜுகேஷன்ல, என்ன விளையாடுறாள் அப்படின்னு கேக்குறாங்க. யார் விளையாடுறாங்க? தனியார் பள்ளிகள்ல ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல வருது, எங்க பள்ளியில ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ், ஒரே டிக்கு தான் நூறு. அவங்கள யாரும் கேள்வி கேட்கல, அவங்க எல்லாம் எப்படி பாஸ் பண்ணாங்கன்னு கேட்கல. அரசு பள்ளியில குழந்தைகள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு படிச்சு ஆசிரியர்களை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அவ்வளவு இறுக்கி புடிச்சு அந்த ரிசல்ட்டை வாங்கி அவங்க கஷ்டப்பட்டு பாடுபட்டு படிக்க வைக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க தேர்ச்சி பெற்றா எப்படி தேர்ச்சி பெற்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்கள ஃபெயில் ஆக்குறதுக்கு என்ன வழி? ஹிந்தியும் பாஸ் பண்ணு, அப்பதான் நீ தேர்ச்சி அடைய முடியும். இப்படிப்பட்ட சதியை நாம ரொம்ப முன்கூட்டி உணர்ந்திருக்கிற காரணத்தினால இப்ப எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். நாம எந்த இடத்துல இருக்கோம்?
அரசு பள்ளி பள்ளி மேல்நிலை பள்ளியில தேர்ச்சி விகிதம் பெண்கள் வந்து நாலு லட்சத்தி அஞ்சாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்கள் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட குறைய இருக்கும், ஆனா ஐம்பதாயிரத்துக்கு மேல வித்தியாசம். நாம எங்க இருக்கோம்னா, இந்த நாலு லட்சம் பொண்ணுங்க பாஸ் பண்ணாங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆம்பளை பசங்க பாஸ் பண்ணாங்க. ஆனா என்ஜினியரிங் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடும் போது எண்பதாயிரம் பையன் அப்ளிகேஷன் போட்டா ஐம்பதாயிரம் பொண்ணுங்க தான் அப்ளிகேஷன் போடுறாங்க. அப்ப பாஸ் பண்ணவங்க ஐம்பதாயிரம் அதிகம், அப்ளிகேஷன் போடுறவங்கள முப்பதாயிரம் ஏன் கம்மி? அந்த பொண்ணுங்க அதிகமா படிக்க வர்றதுக்கு என்ன செய்யணும்னு தமிழ்நாடு அரசு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. படிக்க வருகிற மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்து உங்களை படிக்க வைக்கிறோம், வெளிநாட்டுக்கு போனா அந்த செலவை அரசாங்கம் ஏத்துக்கும் அப்படின்னு இங்க படிக்க வைக்கிற ஊர்ல அதை கெடுப்பதற்கான திட்டம் தான் மும்மொழி கொள்கை. நீட்டு தேர்வை பத்தி ரொம்ப சொல்ல வேண்டாம். நீட்டு தேர்வு மையம்னு ஒண்ணு இருக்கு. அது எங்க இருக்கும்னா உங்க ஊரை விட்டு தள்ளி இருக்கும் அந்த பள்ளிக்கூடம். அந்த இடத்துல பாதுகாப்பு எப்படின்னா, வாகா பார்டர், காஷ்மீர் எல்லை, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், இங்கெல்லாம் பண்ணாத உட்ட சோதனைய இருநூறு கிலோமீட்டர் ஊருக்குள்ள வந்து தீவிரவாதி சுட்டு போட்டு போறான் இருபத்தி ஆறு பேரை. அங்கெல்லாம் பண்ண வேண்டிய சோதனையை விட்டுட்டு இங்க பரீட்சை எழுதுற போற பிள்ளைங்களை தலைமுடியில கைய விட்டு புடுங்கி மூக்க திருகி சட்டையில ஆறு பட்டன் இருக்கான். வடிவேல் சொல்லுவாரு, சட்டை மேல எவ்வளவு பட்டன் அப்படி எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பட்டனை. பட்டன் ஆறு பட்டன் இருந்தா நீட் தேர்வு எழுதக்கூடாது, நீட்டு யூனிஃபார்ம் இருக்குதா, இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம ஊர்ல. மத்திய பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல நீட் தேர்வு சூப்பரா நடக்குது. அதுதான் வந்து பெஹல்காம் மாதிரியே நடக்குது. எப்படி நீங்க எழுதி கொடுத்துட்டு போயிடலாம், பேப்பர்ல ரிசல்ட்டை எழுத வேண்டாம், ஆன்சரை எழுத வேண்டாம், நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிருப்பா. நீங்க போன பிறகு அந்த பள்ளியில இருக்கிற சோதனை பார்க்கிற வாத்தியாருங்க எல்லாரும் உட்கார்ந்து அவங்களே கரெக்டான ஆன்சரை டிக் பண்ணி அனுப்பிடுவாங்க. அந்த தேர்வு மையத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் கட்டுனா பாஸ் பண்ணிடலாம். இது தெரிஞ்சு தமிழ்நாட்டுல பல பணக்காரங்க அங்க போய் பணம் கட்டுறாங்க. இந்த மருத்துவ மாணவர்கள்லாம் வந்து நம்ம அரசு மருத்துவமனையில நம்ம பெரியவங்க பெற்றவங்களுக்கு வைத்தியம் பார்க்க போறாங்க. என்ன மாதிரி அந்த மருத்துவம் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதைத்தான் நீதி நீதியரசர் ஏ கே ராஜன் அவர்கள் சொன்னார். நீ இந்த நீட் தேர்வு மூலமாக வர்ற மாணவர்கள்ல பெரும்பாலானவங்க ஏழைகள் மீது இரக்கம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அவன் ஏன் இறக்கப்படணும்? அவன் படிக்கிறதுக்கே அத்தனை லட்சம் செலவு பண்றான்.
அவங்க அப்பா ஆஸ்பத்திரி கட்டி வச்சிருக்காரு, அவன் படிக்கிறதுக்கு முன்னாடியே அதை பார்த்துக்கதான் அவன் படிச்சுட்டு வர்றான். அவன் ஏன் அரசு மருத்துவமனையில வந்து சேவை செய்ய போறான்? அப்ப ஆசைப்பட்டு படிக்க வருகிற பிள்ளைங்களை இப்படி சோதனை பண்றேங்கிற பேர்ல அவங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்து கிடையாது, உனக்கெல்லாம் நீட் வேண்டாம், மெடிக்கல் வேண்டாம், பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்க இப்போ கேட்டா உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லார் வீட்லயும் நடக்கும். சயின்ஸ் குரூப் எடுக்கிறியாமான்னா ஓஹோ நான் காமர்ஸ் எடுக்கிறேன், நான் ஆடிட்டர் ஆக போறேன், என்ன அதுக்கு மேல என்ன ஆக போறேன் தெரியாது. ஆனா எங்க தெரியாம சயின்ஸ் குரூப் எடுத்துட்டா இந்த நீட்டு தேர்வு எழுத வேண்டி வருமோ அப்படிங்கிற அச்சத்திலேயே பல பிள்ளைகள், நன்றாக படிக்கிற பிள்ளைகள் எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிற நிலைமை உருவாகி இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு நாம் இதை தடுத்து நிறுத்தாவிட்டால், இதை நாம இது ஒரு இறுதி யுத்தம் மாதிரி தொடங்கி இருக்கு. இப்பதான் ஒவ்வொரு கோர்ட்லயும் வழக்கு வருது. இவ்வளவு வழக்குக்கு அப்புறம் உச்ச நீதிமன்றம் சொல்லுது, ஆமா ஆமா எல்லாம் தப்பாதான் இருக்கு, இருந்தாலும் ஆஹ் நீட் தேர்வோட புனிதத்தை நாங்க கெடுக்க விரும்பல. எதுலதான் புனிதம்னு ஒரு கணக்கு இல்லையா? இதுல புனிதம் இருக்குதா? இப்படி நீங்க என்ன மாணவனுடைய அறிவை பார்க்க போறீங்களா, வளர்ச்சியா பார்க்க போறீங்களா, இல்ல புனிதத்தை பார்க்க போறீங்களா அப்படிங்கிறத நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கே சொல்ல வேண்டி இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் நீட் தேர்வை பற்றிய அவலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலத்தில் தமிழ்நாடு அரசு எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். இன்னைக்கு ஆளுநர் அப்பாயின்மெண்ட் எல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு. உச்ச நீதிமன்றம் ஆளுநர் கையெழுத்து போடாட்டியும் இனிமே அவருக்கு வந்து வேலை கிடையாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்படி சொன்ன பிறகு அப்படி நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வேந்தராக முதல்வர் இருக்கணும், இந்த நியமிக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது அப்படின்னு நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை செல்லாதுன்னு அறிவிக்க சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட சட்டத்தை அந்த சட்டம் செல்லாதுன்னு அறிவிக்க சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்காங்க. எப்ப போடுறாங்க? மே மாத விடுமுறையில போடுறாங்க. ஏன்னா விடுமுறை கால நீதிபதிகள் யார் யாருன்னு பார்த்து வச்சுக்கிறாங்க. அப்படி பார்த்து வச்சு கொண்டு வந்து ரொம்ப அவசரமாக அந்த வழக்கு நாளைக்கு நடக்க போகுது. என்ன நடக்குதுங்கிறத நாடு பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நிறைவேறும் வரை திராவிடர் கழகத்தினுடைய போராட்டம் தொடரும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.